யூடியூப் நேயர்கள் அனைவருக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு ஒரு பெண் ஜாதகத்தை ஆய்வு செய்வோம். இந்த ஜாதகருடைய தந்தை ஒரு ஜோதிடர், பாரம்பரிய ஜோதிடர். இந்த ஜாதகத்தை கொடுத்து கேபி ஸ்டெல்லர் ஜோதிட முறையில் சொல்லுங்க சார் அப்படின்னு சொல்றார், குறிப்பிட்டு சொல்றார். சொல்லும்போது அவருக்கு தகுந்தாற் போல் தான் நம்ம ஜோதிடத்தை சொல்ல வேண்டும் இல்லைங்களா? நமக்கு பல ஜோதிட முறைகள் தெரிந்திருந்தாலும் கூட கஸ்டமர் என்ன கேட்கிறாரோ அதன்படி ஜோதிடம் சொல்வது காலச்சிறந்தது இல்லைங்களா? இப்ப இந்த பெண்ணு வந்து 5/6/2003 அன்று மாலை 3:53 அப்படின்னு ஜாதகத்துல இருந்தது. இந்த ஆளுங்கிறதுக்காக ஒரு 1.5 நிமிஷத்தை கூட்டியாச்சு. அப்ப 3:54:30 இந்த ஜாதகத்தை கணிக்கப்பட்டது. முதல்ல வந்து இப்ப என்ன கண்டிஷன்ல இருக்காங்கன்றது தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்ம திசா புத்தி அந்தரத்தை பார்க்கணும் இல்லையா? சுக்கிர திசை, சுக்கிர புத்தி, குரு அந்தாரம் நடப்பில் இருக்கிற இந்த சுக்கிரன் வந்து 7/11க்கு வராரு. 7/11க்கு வரும்போது அவரே புத்திநாதனும் வராரு இல்லையா? மறுபடியும் 7/11க்கே வந்துடுறாரு. மேலும் அந்தரநாதன் வந்து குருவாக வர்றார். இந்த குரு நின்ற நட்சத்திரம் உப நட்சத்திரம் மூலமாக 1, 3, 5, 7, 11 எல்லாமே ஒற்றைப்படை பாவங்களாகவே வந்து கொண்டிருக்கிறார். அப்ப திருமணம் நிச்சயம் பண்ணியாச்சுங்களா சார் அப்படின்னு கேட்டது, ஆமா சார் நிச்சயம் பண்ணியிருக்கு சார் அப்படின்னு சொல்லியிருக்காரு. மேலும் உங்களுக்கு என்ன சார் டவுட்டு? திருமணம் நடக்க போது இது யாராலையும் தடுக்க முடியாது, என்ன சார் டவுட்டு அப்படின்னு கேட்டதுக்கு அவர் சொல்றாரு, நானே ஒரு ஜோதிடர் சார், நானும் எங்கெங்கேயோ போய் பார்த்தேன், ஒரு சில பேர் மாற்றமாக சொல்கிறாங்க, கேபியில் பார்க்கலாம் அப்படின்றதான் உங்ககிட்ட வந்தோம் சார் அப்படின்னு சொல்றாரு. அதாவது இந்த ஜாதகத்தில் தற்சமயம் மதி கொடுப்பனை என்பது திருமணத்துக்கு மிகவும் சிறப்பாக இருக்கிறது. திசா புத்தி கொடுப்பனை என்பது மதி கொடுப்பனை எல்லாமே ஒற்றைப்படை பாவங்களை ஆக்டிவேட் ஆகுது. அதாவது மதி என்பது நிரந்தரமற்றது. மதி என்பது நிரந்தரமற்றது. அதாவது சந்திரன் வழியாக செல்லக்கூடிய திசா புத்தி இல்லையா? அந்த திசா புத்தியில வரக்கூடிய விஷயங்கள் நிரந்தரமற்றது. இது எதன் அடிப்படையில சொல்றோம்? விதி கொடுப்பனை சிறப்பாக இருந்தால் மட்டுமே நிரந்தரமாக இருக்க முடியும் இல்லையா? இப்ப திருமணம் என்ற ஒரு சம்பவம் நிரந்தரமற்றதாக இந்த ஜாதகத்திலே இருக்கிறது. அதாவது இந்த விதி கொடுப்பனை என்பது ஏழாம் பாவத்தை நாம் ஆய்வு செய்கின்ற பொழுது ஏழாம் பாவத்துக்கு உபநட்சத்திரமா சுக்கிரன் 7/11க்கு வரார் இல்லைங்களா? மேலும் நின்ற நட்சத்திரம் சூரியன் எட்டாம் பாவத்துக்கு வராரு. உபநட்சத்திரம் 2, 4, 6, 8 என்ற பாவத்தை வைத்துள்ளது ஏழாம் பாவம். ஆக மொத்தத்தில் 2, 4, 6, 8 இந்த பாவம் ஏழாம் பாவம் என்ற நட்சத்திர உபநட்சத்திரம் மூலமாக இருக்கிறது. ஏழாம் பாவம் சிறப்பில்லாத ஒரு நிலையில் இருக்கிறது. இதுதான் விதி கொடுப்பனை என்பது. அப்ப திசாபுத்தியில சில விஷயங்கள் கொடுக்கலாம். இப்ப விதி கொடுப்பனை இங்க சிறப்பில்லாத போது திசாபுத்தியில் கொடுக்கிறது. ஆனா அந்த திசாபுத்தி நடக்கிற வரைக்கும் தான் அந்த சம்பவத்தை ஜாதகர் அனுபவிக்க முடியும். அதாவது இப்ப நடக்கின்ற சுக்கிர திசை, சுக்கிர புத்தி நடக்குது இல்லையா, குருவுடைய அந்தரம், அடுத்தபடியா சனியோடைய அந்தரம் வரும். அந்த சனியும் ஓரளவு பரவாயில்ல, சனி ஒன்றும் பெருசா ஒன்றும் பிரச்சனை பண்ணாது. அடுத்தபடியா புதன், அந்த புதனும் ஏதாவது பண்ணுவாரா, பிரச்சனை பண்ணுவாரா திருமணத்துல அப்படின்னா திருமண வாழ்க்கையில அதுவும் இந்த புதனும் பிரச்சனை பண்ண மாட்டார். அடுத்தபடியா கேது அந்தரம் வருது இல்லையா, இந்த கேது அந்தரத்துல பிரச்சனை ஆரம்பித்து விடும். கேது அந்தரத்துல பிரச்சனை கன்ஃபார்மா ஆரம்பித்து விடும். முதல்ல விதி கொடுப்பனை சிறப்பாக இருந்தால்தான் மதி கொடுப்பனையில் நல்ல விஷயங்களை பெற முடியும் இல்லைங்களா? அதாவது இந்த திசா புத்தி என்பது ஒரு சில விஷயங்களை கொடுக்கும், விதியை மீறி கொடுப்பதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கு. ஆனா அது நிரந்தரமா அப்படின்னா நிரந்தரமற்றது. விதியிலும் சிறப்பா இருக்கணும், மதியிலும் சிறப்பா இருக்கணும். இது இரண்டுமே சிறப்பா இருந்தால்தான் அந்த திருமணம் என்ற வாழ்க்கை, திருமணம் என்ற ஒரு விஷயத்தை ஜாதகர் நீடித்து வாழ முடியும், அந்த வாழ்க்கையை வாழ முடியும் இல்லைங்களா? இது அந்த பெண்ணுடைய தந்தையாரிடம் சொல்லப்பட்டது. இந்த திருமணம் இன்னொரு 4-5 மாதம் கழித்து ஏற்பாடு செய்திருக்கலாம் அப்படின்னு சொல்லப்பட்டது. எதனால் சார் அப்படின்னாங்க, இதில் கொஞ்சம் சிக்கல் இருக்குதுங்க, பிரச்சனை இருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டது. ஆனால் அவர் என்ன சொல்றாருன்னா, எந்த ஒரு முடிவும் என்னால் எடுக்க முடியல சார், எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள்லாம் கணக்கு போட்டு கணக்கு போட்டு தான் சார் பார்க்குறேன். ஆனால் நீங்கள் சொல்கிறது புதுசாக இருக்குது, இது கடவுள் என்ன வழி விடுவாருன்னு தெரியல, இனிமே என்ன பண்ணுறதுன்னு எனக்கு புரியல அப்படின்றாரு. மேலும் திருமணத்தை நிறுத்த முடியாது, திருமணம் நிறுத்துவதற்குண்டான வாய்ப்புகள் மிக மிக குறைவு. ஆனால் எல்லா அந்த நடக்கின்ற திசா புத்தி அந்தரம் வரைக்கும் எல்லாமே ஒற்றைப்படை பாவங்களை இயக்குகிறது. ஒற்றைப்படை பாவங்களை இயங்கும் போது அந்த சம்பவம் ஈடேறும். ஆனால் அடுத்து அந்த கேது அந்தரம் வருகின்ற போது அதற்கு மேலே பிரச்சனை கொடுத்து கொண்டுதே இருக்கும். இந்த வாழ்க்கை சிறப்பை தராது என்று சொல்லப்பட்டது. மேலும் அவர் இதுக்கு மேலே ஒன்றும் பண்ண முடியாது, இறைவன் தான் வழிவிட வேண்டும் அப்படின்னு சொல்றாரு. மேலும் இது திருமணம் என்பது ஒருவர் சார்ந்ததல்ல, இருவர் சார்ந்தது. குழந்தை பிறப்பும் என்பது ஒருவர் சார்ந்ததல்ல, இருவர் சார்ந்தது. ஆகையால் மாப்பிள்ளையுடைய ஜாதகத்தில் இந்த ஜாதகத்தோடு ஒப்பிட்டு ஒத்திட்டு போற மாதிரி மாப்பிள்ளையுடைய ஜாதகம் இருந்தால் எப்படியாவது திருமண வாழ்க்கையை கடந்து சென்று விடலாம். ஒரு குழந்தை ரெண்டு குழந்தை ஆகி போச்சுன்னா அதுக்கு மேலே என்ன, அது ஒரு அவ்வளோதான், அதுக்கு மேலே அப்படியே வண்டி ஓட்டிடலாம் இல்லைங்களா? ஆகையால் ஒரு மாப்பிள்ளையுடைய ஜாதகத்தை இருந்தால் கொடுங்க அப்படின்னு கேட்டேன். வேணாம் சார், இதிலே மாத்திரம் இருக்குது, அதில் எப்படி நல்லா இருந்தால் தான் ஆச்சு, நல்லா இல்லைன்னா மேலும் மன சங்கடப்படும் சார் அப்படின்னாரு. ஆனால் இதுவும் ஒரு வகையில் நல்லது தான் இல்லையா? அதனால் இந்த பெண்ணுக்கு வரக்கூடிய மாப்பிள்ளையுடைய ஜாதகம் இவருடைய ஜாதகத்துக்கு 100% ஒத்து போகிற மாதிரி அமைய வேண்டும். திருமண வாழ்க்கை சிறப்பாகவே வாழ வேண்டும் இவர்கள் என்று இவர்களை வாழ்த்தி வணங்கி இந்த ஜாதகத்தை இத்துடன் முடித்து கொள்வோம். நன்றி, வணக்கம். மேலும் இன்னொரு ஜாதகத்தை ஆய்வு செய்வோம் வாருங்கள். யூடியூப் நேயர்கள் அனைவருக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள், ஆல் என்ற பட்டனையும் டச் பண்ணுங்க. இன்றைக்கு ஒரு பெண் ஜாதகத்தை ஆய்வு செய்வோம். திருமணத்தை பற்றி ஆய்வு செய்வோம். இந்த ஜாதகர் 4/10/1997 அன்று இரவு 11:50 பிறந்திருக்கின்றார். அதாவது விசாகம் 1ஆம் பாதம், துலாம் ராசி, மிதுன லக்னத்திலே ஜாதகர் பிறந்திருக்கின்றார். தற்போது வயது 27வது வயது நடப்பில் இருக்கிறது. தற்போது நடக்கின்ற திசா புத்தி சனி திசை, சந்திர புத்தி நடப்பில் இருக்கிறது. இந்த 7ஆம் பாவம் கலஸ்தரக்காரகன் லக்னாதிபதி சிறப்பாக இருந்தால் தக்க வயதில் திருமணம் நடக்கும்னு அடிக்கடி வீடியோவில் சொல்லியிருப்பேன். இந்த மிதுன லக்னத்திற்கு 7 கூடியவன் 8ஆம் இடத்துல போய் அமர்ந்து விடுகிறார். மிதுன லக்னத்துக்குரிய 7 கூடியவன் குரு பகவான் 8ஆம் இடத்துல போய் அமர்ந்து விடுகிறார். 8 கூடியவனும் 10ஆம் இடத்துல போய் அமர்ந்து விடுகிறார். இது பரிவர்த்தனை என்று சொல்வார்கள். இந்த பரிவர்த்தனை பொருளாதாரத்துக்கு வேணா சிறப்பை தரும் என்று சொல்லலாமே தவிர திருமணத்திற்கு பெரிதளவில் சிறப்பை தராது என்று தான் சொல்ல வேண்டும். இப்ப நடக்கின்ற திசா புத்தி திருமணத்துக்கு சாதகமாக தான் இருக்கு. 7ஆம் பாவம் தற்போது இயங்குகிறது. 7ஆம் பாவாதிபதி 7க்கு முற்றிலுமாக சாதகமாக இல்லாததால் திருமணம் நடைபெறாமல் தடைப்பட்டு தடைப்பட்டு போய்கொண்டே இருக்கிறது. அதாவது ஏழாம் பாவாதிபதி தன்னுடைய பாவத்துக்கு 2ஆம் இடத்தில் இருந்தால் திருமணம் சில பேர்த்துக்கு நடந்து கட்டாவும், சில பேர்த்துக்கு நடக்காமலே கட்டாவும், சில பேர்த்துக்கு நடந்து கொஞ்ச நாள் கழித்து கட்டாவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கு. இதற்கு சுக்கிரனும் லக்னாதிபதியும் எவ்வகையில் இருக்கின்றாரோ அவ்வகையிலே இந்த சம்பவம் நடைபெறும். மேலும் சுக்கிரன் 6ஆம் இடத்துல போய் அமர்ந்து விடுகிறார். கலஸ்தரக்காரகன் சுக்கிரன் 6ஆம் இடத்துல அமர்ந்து பெற்றிருப்பதால் இது திருமணம் நடைபெறாமல் இருப்பதற்கு வழிவகுத்து கொடுக்கின்றார் இந்த சுக்கிர பகவான். மேலும் லக்னாதிபதி என்று சொல்ல புத பகவான் 7ஆம் இடத்திற்கு 10ஆம் இடத்துல போய் அமர்ந்து விடுகிறார். இந்த லக்னாதிபதியும் திருமணத்துக்கு, அதாவது 7ஆம் இடத்துக்கு சாதகமாக இல்லாத போது திருமணம் நடைபெறாமலேயே இந்த பெண்ணிற்கு தடை ஏற்பட்டு கொண்டே வருகிறது. அப்ப 7ஆம் அதிபதி கெட்டுட்டா லக்னாதிபதியாவது நல்லா இருக்கணும் இல்லையா? லக்னாதிபதி கெட்டுட்டா சுக்கிரனாவது நல்லா இருக்கணும் இல்லையா? கெடுறது என்பது நிறைய வகை இருக்கு. ஒரு கிரகம் கெடுவதற்குன்னு சொல்ற எதுக்காக அந்த வார்த்தையை பயன்படுத்துகிறோம் அப்படின்னா, அது முறைப்படி எப்படி சொல்லணும்னா சாதகமாக இருக்கா பாதகமாக இருக்கா அப்படின்னு சொல்லணும். நிறைய பேர் சொல்றதுனால நாமளும் அந்த மாதிரி சொல்லக்கூடிய ஒரு சூழல் வந்துடுது. இப்போ லக்னாதிபதி 7ஆம் இடத்துக்கு சாதகமாக இல்லாததுனால அந்த லக்னாதிபதி 7ஆம் இடத்துக்கு சப்போர்ட் பண்ணாது. திருமணம் என்ற ஒரு சம்பவத்தை பற்றி அந்த ஜாதகருக்கு நினைவு குறைவாகவே இருக்கும். திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் குறைவாகவே இருக்கும். மேலும் இந்த சுக்கிரன் 7ஆம் இடத்துக்கு 12ஆம் இடத்தை இருக்கும்போது லக்னத்துக்கு 6ஆம் இடத்துல இருக்கின்ற பொழுது திருமண பாக்கியம் மிக மிக குறைவு. இவ்வகையிலே இந்த ஜாதகருக்கு தற்போது 27வது வயது நடப்பில் இருக்குது. திருமணம் தட்டி, அதாவது திருமணம் தடைப்பட்டு தடைப்பட்டு கொண்டே சென்று வருகிறது இவருடைய ஜாதகத்தின்படி. மேலும் 9ஆம் அதிபதி எவ்வகையில் இருக்கின்றார்? 9ஆம் அதிபதி மிக முக்கியம் இல்லையா? அப்ப அந்த ஒன்பதாம் இடத்திலே கேது 9 குடியனும் 10ஆம் இடத்துக்கு சென்று விடுகிறார். 10 குடியனும் 8ஆம் இடத்துக்கு வந்து விடுகிறார். அப்ப பாக்கியம் என்பது சுத்தமாக இல்லை. முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் என்பது சுத்தமாக இல்லை. கடவுள் அனுகிரகம் என்பது இல்லை. அதிர்ஷ்டம் என்பது இல்லை. இதுபோல காரகங்கள்லாம் ஜாதகத்தில் இல்லைன்னா திருமணம் நடைபெறுவது என்பது ரொம்ப கடினம் இல்லையா? மேலும் 11 கூடியவன் அந்த செவ்வாய் 6ஆம் இடத்துல போய் அமர்ந்து விடுகிறார். தன்னுடைய பாவத்துக்கு 8ஆம் இடத்தில் போய் அமர்ந்து விடுகிறார். அப்ப இந்த தன்னுடைய ஆசையாபிலாசைகள் வந்து இந்த அகம் சார்ந்த காரகங்கள் தன்னுடைய ஆசை அபிலாசைகள் இருக்கு இல்லையா, அதெல்லாம் இந்த பெண்ணிற்கு கிடைப்பது என்பது அரிது. மேலும் 5 கூடியவன் 6ஆம் இடத்தில் போய் அமர்ந்து விடுகிறார். இதுவும் சிறப்பில்லை. 3 கூடியவன் மூன்றிலே ராகு, 3 கூடியவன் 4ஆம் இடத்துல போய் அமர்ந்து விடுகிறார். இது போல ஒற்றைப்படை பாவங்களில் உள்ள அனைத்து கிரகங்களும் திருமணத்துக்கு சாதகமற்ற நிலையில் இருக்கின்ற பொழுது திருமண பாக்கியம் என்பது இந்த பெண்ணிற்கு கிடைப்பது அரிதாக இருக்கிறது ஜோதிட ரீதியாக. ஆகையால் இந்த மாதிரி ஜாதகங்களுக்கெல்லாம் இறைவன் தான் பதில் சொல்ல வேண்டும். ஆகையால் எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொள்கிறேன், இந்த பெண்ணிற்கு மிக விரைவில் திருமணம் நடந்து திருமண வாழ்க்கை செல்வ செழிப்பாக இருக்க வேண்டும் என்று வணங்குகிறேன், வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.